Hello friends, good morning. நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Garden tips தான் போட போகிறேன். பூக்கள் அதிகமாக அப்படியே கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு ஃபெர்டிலைசரு, ஒரு நீர் உரம். இது வந்து என்ன உரம் அப்படின்னு நான் நேற்றே சொல்கிறேன்னு சொன்னேன். மோர் வந்து மூணு நாள் புளிக்க வச்சதுங்க, வீட்டிலே கடைஞ்சது. வெண்ணெய் எடுத்துகிட்டு அதோடு வந்து வெங்காயத்தொலி வந்து ஒரு ரெண்டு கப்பு கூட போட்டுக்கோங்க. அஞ்சு லிட்ரு தண்ணி கலக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு தான் போட்டேன். பெரிய வெங்காயத்தொலினாலும் சின்ன வெங்காயத்தொலினாலும் இது வந்து ரொம்ப நாளாக வந்து பூக்கவே மாட்டேன்ருச்சு. அதாவது பூக்கள் பூத்துச்சு, செரி பழம், செரி ஃப்ரூட்ஸு மரம் மாடி தோட்டத்தில். பட் அந்த குருவிகள்லாம் வந்து பறித்து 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 அதை காய்க்கவே விடலை. பட் இந்த வருஷம் வந்து எனக்கு ஒரு எட்டு எட்டு காய்கள் விட்டு ஒரு ஆறு ஆறு பழம் வந்து நேற்று பறித்தேன். இது ஒரு மூணு நாளைக்கு முன்னுக்கே வந்து இந்த இதை எடுத்திருந்தேன். அப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பட்டர்ஃப்ளை வந்துச்சு. பட்டர்ஃப்ளையை அப்படியே ரசித்தேன். என்னென்னா அந்த ஒரு லெமன் செடி இருக்குது. லெமன் செடியில் வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஓயாமல் அதில் பூவும் இல்லை, பட் அதுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து குடு பிடிச்சிருக்கும் போல் லெமனோட இலை. அதில் வந்து சிட்ரிக் இருக்குல்ல, அதனால் அந்த ஒரு சமயம் சம்டைம் வந்து இதில் இந்த லெமன் செடியில் கூட அந்த பூபா அந்த பட்டர்ஃப்ளை அந்த எக்கு வந்து விட்டுருக்கும், நான் பார்த்துருக்கேன். பட் அப்போ வந்து எனக்கு தெரியலை எதுக்காண்டின்னு. பட் இந்த இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கனால மற்ற பூக்கள்லையும் உட்காந்துட்டு அந்த இலை மேலே வந்து வந்து உட்காருது. அதனையும் ரசித்தேன். சூப்பராக இருந்துச்சு பட்டர்ஃப்ளை. வாங்க, ரெட் கலர் டிசம்பரு. இது டிசம்பர் மாதத்தில் வந்து பூக்கக்கூடியது. பட் எனக்கு வந்து டெய்லியுமே பூத்துக்கிட்டே இருந்துச்சு. பட்டு அதிவேகமாக ஒரு வளர்ச்சி அப்படின்னா இந்த லிக்யூடு ஃபெர்டிலைசர் ஊற்றின பிறகு தான். ரெண்டு ஃபெர்டிலைசர் ஊற்றினேன். அதாவது பீட்ரூட் தொலி நம்ம நறுக்கி வச்சது. இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி. அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்களேன். நல்ல மண்ணை நோண்டி விட்டு இதை நம்ம டெய்லி யூசஸ் பண்ணுற காய்கறி கழிவுகளை வந்து தண்ணியில் ஊற வச்சு ஊற்றுறது தான். ஏற்கனவே நான் காய்கறிகள்லாம் கலந்து ஊற்றுறது போட்டிருக்கேன். பட் இன்றைக்கி வந்து அந்த சின்ன வெங்காய தொலி, அந்த பெரிய வெங்காய தொலி இருக்குது பார்த்திங்களா, அதையும் மோரையும் நல்லா ஊற வச்சு ஒரு மூணு நாள் ஊற வச்சு நல்லா தண்ணியில் கலந்து எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் வீதம் கொடுத்தா அவ்வளோ மொட்டுக்கள் விடுதுங்க. நான் அந்த ப்ரூஃப் பண்ணி சர்ச் பண்ணி தான் நான் அந்த பதிவெல்லாம் எடுப்பேன். இங்கே பாருங்கள், மேலே வந்து இந்த ஸ்பைடர் ஹெபிகஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு வருஷமாக கட் பண்ணி விட்டு பூக்களே பூக்கலைங்க. இந்த நான் கொடுக்கக்கூடிய உரங்களை வாரத்துக்கு ஒன்று மாற்றி மாற்றி, இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறனால அவ்வளோ பூக்கள் தருதுங்க. இது மொட்டை மாடியில் உள்ளது, எல்லாமே பெயிண்ட் வாளியில் இருக்கிறது தான். அவ்வளவு இது ஒரு ஒரு விதமான ஒரு அடுக்கு செம்பருத்தி.
அவ்வளோ பூக்களும் அவ்வளோ காய்களும் வந்து கொள்ளை கொள்ளுதுங்க அந்த ஃபெர்டிலைசருக்கு. ரெண்டு ஃபெர்டிலைசர் சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று பீட்ரூட் தொலி நறுக்குனதை ஊற வச்சு அந்த தண்ணியில் மோரை கலந்து அதையும் நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்கன்னா அந்த பீட்ரூட் தண்ணியில் இந்த வெங்காயம் நறுக்கும்ல வெங்காயத்தொலி, அது இது பாருங்கள். இந்த பீட்ரூட் தண்ணியில் வந்து வெங்காயம் ஊற வச்சது அன்றைக்கி வந்து இந்த இந்த கோதுமையை கழுவுனேன், அந்த தண்ணி நல்லா சத்துள்ளது. இதை மூணையும் வந்து கலந்து விட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றுனேன். அவ்வளோ ஒரு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபெர்டிலைசருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பீட்ரூட் தொலியையும் ஊற வச்சுருங்க தண்ணியில். சின்ன வெங்காய தொலி ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுட்டு ஓ எல்லா செடிகளுக்கும் வந்து மேலேயும் ஊற்றி விடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா செடிகளுக்கும் ஒரு ஒரு டப்பா வீதமாக ஊற்றி விட்டுட்டு அந்த வெங்காயம் வந்து தொலி வந்து ஒரு மூணு நாள் ஆச்சா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து நல்லா இருக்கும். பட் அந்த பூச்சிகளுக்கெல்லாம் வந்து இந்த இது பிடிக்காது. இந்த இஞ்சி பூண்டு வெள்ளைப்பூடு அது ஒரு லிக்யூடு நான் வந்து பூச்சியை விரட்டிக்கு நான் பயன்படுத்துவேன். அது அடுத்த பதிவில் போடுறேன். பட் இந்த இந்த நீங்கள் பாருங்கள், இது தக்காளி செடி ரெண்டு செடி வந்திருக்கு. மிளகா செடி நிறைய போட்டு விட்டேன். பட் நான் பாதுகாக்காதனால தக்காளி செடியும் மிளகா செடியும் வந்து கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. காய்கறிகளும் வெண்டைக்காலாம் போட்டேன், தக்காளி போட்டேன். இப்போ வந்து தக்காளி ரெண்டு செடியும் ரெண்டு பச்சை மிளகா செடி மட்டும்தான் இருக்குது காய்கறியில். வெண்டைக்காய் ஒரு செடி. பட் இனிமேல் நான் போடணும். அது மெயின்டெனன்ஸ் பண்ண கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை. பூக்கள் மட்டும் இருக்கிறத நல்லா மெயின்டைன் பண்ணி. இது வந்து ஒரு அடுக்கு செம்பருத்தி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது எங்கள் அக்கா வீட்டில் வந்து வேணான்னு பறித்து போட்டாங்க சைடில் உள்ளது. அதை நான் தூக்கிட்டு வந்து வச்சு அதை வந்து வளர்த்து அவ்வளோ பூக்கள். இது வந்து செரி பழம். இந்த செடிக்காண்டியும் டிசம்பர் பூக்காண்டி தான் அந்த பதிவே நான் எடுத்தேன். செடி வந்து ஒரு வருஷமாக எனக்கு பூ பூத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. பட் காய் வைக்கலை. பட் சின்ன வெங்காய தொலி, அந்த பெரிய வெங்காய தொலியை நல்லா ஊற வச்சு அந்த மோரில் கலந்து, டைரெக்டாக கொடுக்காம மோரில் கலந்து நல்லா ஒரு லிட்டருக்கு அஞ்சு லிட்ரு அடித்து ஊற்றுனீங்க. இது லெமன் செடி முதல்ல காட்டினது நம்ம செடி அந்த கேக்கில் இருக்கும்ல அதுதான். அவ்வளோ ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு பழம் தாங்க பழுத்திருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா எல்லாம் ஒரு வருஷமாக வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் பழங்களே பறிக்க முடியலை. அந்த குருவி, அணில், எலி எல்லாமே கடிச்சு தின்னுபிடும் பூவை. இந்த தடவை தப்பிச்சிச்சு. இப்போ ரெட் கலர் டிசம்பர் வந்து நைட்டு வந்து எடுத்தது. அந்த இது முதல்ல பார்த்தது மொட்டு. இப்போ வந்து வயலட் கலரு. அவ்வளோ பூங்க. இது வந்து எனக்கு வயலட் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னைக்கே வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து நான் கட்டிங் எடுத்து வச்சது ஒரு பெரிய க்ரோ பேக்கில். அந்த தாய் செடி வந்து அங்கிட்டு இருக்குது. அந்த சைடு நான் காட்டுறேன் அங்கிட்டு போனால். இது இது இதுலேயும் அவ்வளோ பூக்கள்ங்க. டிசம்பர் டிசம்பர் மாதம் அப்படின்னாலே ஒரு பீஸ்ஃபுல், ஒரு ஹாப்பி டே.
நல்ல ஒரு அமைதியான ஒரு ஹாப்பியான டே. அதுக்கடுத்து வந்து இந்த செம்பருத்தி மேலே அடுக்கு செம்பருத்தி, செம்பருத்தியில் நிறையா கலர்ஸ் இருக்குன்ட்டு இதெல்லாம் வந்து பூத்தது எடுத்தது அவ்வளவு கொள்ளை கொள்ளுது. அதனால் கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசர், அதாவது மோரும் வெங்காயத்தொலி கலந்து மூணு நாள் ஊற வச்சு தண்ணியில் நல்லா கலந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு லிட்டர் வந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றுங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது மோரும் மூணு நாள் அடிச்சுட்டு இந்த மழை காலத்து இந்த இது கூலிங் காலத்தில் மோர் அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ செடிக்குனாச்சும் நம்ம உரமாக கொடுப்போம்னு எப்பயுமே வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நான் கொடுத்துருவேன். அதில் வெண்ணெயை எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம நல்லா அந்த வெங்காயத்தொலியும் மோர் தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அதை நல்லா கலந்து மூணு நாள் கழித்து நல்லா கலந்து விட்டு போனோம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்க எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் வீதம் ஊற்றுனீங்க. நான் கொடுக்கக்கூடிய பதினஞ்சு உரங்கள் இதுவும் ஒன்று. இது மாதிரி நீங்கள் கொடுங்க. இப்போ வெரி க்யூட்டான செரி ஃப்ரூட்ஸ் இந்த கேக்கில் வைப்பாங்க நடுவில், அது இது ஒரு வருஷமாக நான் காற்று கிடந்தேன். அணில் குருவி எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ இந்த மாதத்துல தான் எனக்கு அந்த வெங்காயத்தொலி போடவும் நிறையா பூக்கள் பூத்துச்சு. எவ்வளவு ஒரு ஐம்பது பூ கூட பூத்துருக்குங்க. பட்டு இந்த கிளி இந்த இது சாரி குருவியெல்லாம் வந்து ஒரு கொத்தி கொத்தி திங்கும், அணில் தின்னும், எல்லாம் தின்னது போக இது அடியில் இருக்கிறனால செரி ஃப்ரூட்ஸ் கிடச்சிச்சு. இதெல்லாம் வந்து வாசத்தெடி போபியா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க. இது ஒரு வகையான செம்பருத்தி. எல்லாமே வந்து பாதி வந்து நிறைய செம்பருத்தி தாங்க இருக்குது. ஃபுல்லாக இதெல்லாம் எல்லாமே கட்டிங்கில் எடுத்து வச்சது தான். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த உரத்தை வந்து உரத்துக்காண்டி தான், இந்த ஃபெர்டிலைசருக்காண்டி தான் நான் போட்டேன். பட்டு நான் காய்கறி கழிவுகளை வந்து அந்த மண்புழு கம்போஸ்ட்டு ரெடி பண்ணி மாடியிலே வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கை போடுவேன். சாணம் இப்படி ஒவ்வொரு நம்ம பதிவுகளை போய் பாருங்கள். கார்டன் எப்படி பூ பூத்துருக்கு, எவ்வளவு என்ன கொடுத்துருக்காங்க ஃபெர்டிலைசர்னு சொல்லி. இது அரளி, ரெட் கலர் அரளி. இதெல்லாம் வந்து அவ்வளோ க்யூட்டானுங்க. ஒரு குட்டி க்ரோ பேக்கில் தான் அவ்வளோ பூக்கள் தருது. ஒரு மாடி தோட்டமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு இதுதான். இருந்தாலும் நம்ம வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் ஒரு குழந்தைய போல் நம்ம அதை பாதுகாத்து வரணும். பாருங்கள் எவ்வளோ ஒரு பொக்கையாட்டம். எனக்கே வந்து நைட்டே பார்த்துட்டு போயிட்டேன். அப்படி அதையும் ஒரு இது ஸ்டில்லு முதல்ல வந்துச்சு பார்த்திங்களா மொட்டு. ஒரு ரெண்டு மூணு தான் பூத்துக்கிட்டே இருந்துச்சு. பட்டு திடீர்னு இதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது ஒரு பத்து நாளைக்கு முன்னுக்க அந்த மோர் கரைசலும் வெங்காய தொலியும் கலந்து அடித்து ஊற்றின எஃபெக்ட்டு தான். அப்புறம் பீட்ரூட் தொலியும் வெங்காயத்தொலி இது ரெண்டும் கலந்து அடித்தேன். எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் வீதம் ஊற்றுனதுனால தான் எஃபெக்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பூக்கள். பாரிஜாதம், இபோபியா, red colour December, violet colour December, அவ்வளோ ஒரு ஈல்டுங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டு காய்கறி கழிவுகளை வேஸ்டேஜை கீழே தூக்கி போடாமல் இது மாதிரி மோரில் நல்லா ஊற வச்சு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் எல்லா செடிகளுக்கும் ஊற்றுனீங்கன்னா அவ்வளவு பூக்களும் காய்கறிகளும் பழங்களும் கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஸ்பெஷலாக வந்து ரெட் கலர் டிசம்பர், அப்புறம் வந்து அந்த செரி ஃப்ரூட்ஸு, அந்த பட்டர்ஃப்ளை வந்து லெமன் லெமனில் போய் நிற்கிறது பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு இதமான ஒரு கார்டன் மாடி தோட்டம் வச்சுருந்தா அவ்வளோ ஒரு கவலைகள்லாம் மறக்கக்கூடியதுங்க. என்னோடய கவலைகள் மறக்கக்கூடிய என்னோடய ஹஸ்பண்டுக்கு அப்புறம் என் பிள்ளைகளுக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னா என்னோடய மாடி தோட்டம் மாடி தோட்டம் தான். இதை வந்து டெய்லி நான் ஒரு நாளும் பார்க்காம இருந்தது இல்லைங்க. ஏன்னா என்னோடய கவலைகளை வந்து இதுக்கிட்ட சொல்லுவேன். அதேமாதிரி அதுவும் வந்து நம்ம உரங்கள் இல்லையே அப்படின்னு வாடுறதும் வதங்குறதும் அதை பார்த்து நான் உடனே வந்து தண்ணி ஊற்றுறதும் உரங்கள் கொடுக்குறதும், ஒரு செடி டயர்டானாலும் பூ பூக்கலையே ஏன்னு பேசி அதுக்குரிய உரங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனாலே என்னமோ எனக்கு நல்ல மனசுக்கு ஒரு இது. இது வந்து மொட்டை மாடி அந்த ஃபெர்டிலைசர் சொன்னேன்ல, அந்த பீட்ரூட் தண்ணி, இது ஒரு வாளி எடுத்துகிட்டு போய் அதுக்கு ஊற்றினேன். கீழே உள்ளதுக்கு அந்த மோர் கரைசலும் வெங்காயத்தொலியும், இது வெங்காயத்தொலியும் பீட்ரூட் தண்ணியும் நல்லா அந்த பச்சை மிளகாலாம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு ரெண்டு செடி. ஆனால் அது பூச்சி வரும், நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோங்க. என்கிட்டலாம் பத்து செடி இருந்துச்சு, எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் போயிருச்சு அப்படியே. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதான் வர்றது வந்து நான் பாதுகாத்து வச்சுக்கிட்டு வர்றேன். என்னோடய மாடி தோட்டத்தில் கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர், அதாவது மோர் கரைசலும் வெங்காயத்தொலி சேர்ந்து மூணு நாள் ஊற வச்ச தண்ணி, அப்புறம் வந்து பீட்ரூட் தொலியும் வேஸ்டேஜ் அதில் வெங்காய தண்ணி ஊற வச்ச தண்ணியும் ரெண்டு லிக்யூடு கொடுத்தீங்க. இங்கே பாருங்கள், அந்த தக்காளியான தக்காளி பூ எவ்வளவு ஈல்டு, அவ்வளவு பூக்கள் ஒரு கொத்துலேயே வந்து ஆறு ஏழுங்க. தக்காளி நல்லா பெருசாக வருது. இது ஃபுல்லாக துளசிங்க, கருந்துளசிலே ரெண்டு, லக்ஷ்மி துளசி, அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டு, இது செம்பருத்தி. எல்லாமே வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஹாப்பியை தரக்கூடியது என்னோடய மாடித்தோட்டம். ஃப்ரீ டயத்தில் என்னோடய மாடித்தோட்டத்தை நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே மருதாணி, இது ஃபுல்லாகவே வந்து மொட்டை மாடியில் உள்ள செடிகள். இது வந்து டிசம்பரு. அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு நைன்டீன் கிட்ஸ் எயிட்டீன் கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமானது. அதனால தான் லாஸ்ட்டாக அந்த கலரை காட்டுறேன், ரெட் கலர் டிசம்பர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொடுக்கக்கூடிய உரங்கள், ஃபெர்டிலைசர்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி எத்தனை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி பொக்கையாட்ட எல்லா செடிகளையும் நீங்கள் ஈல்டு பெறலாம். ஒரு அழகான மாடி தோட்டத்தை உருவாக்கி நீங்களும் பூஜைக்கு அழகழகாக பூக்களை வச்சு மகிழ்ச்சி அடையுங்க. இந்த R M S S விளாக்கை மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டன் அமைக்கி புஷ் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷனை கொடுங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் வரும். இது மாதிரி பூக்களும் பழங்களும் அவ்வளவு அறுவடையை அள்ளி அள்ளி ரசிக்கலாம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome, thank you for வாட்சிங்.